அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே, சிறுமை அடைந்தே தொங்குறார், சிறுமை அடைந்தே தொங்குறார். மகிமை மாட்சிமை மகிழ்ந்திழந்தோராய் கொடுமை குருசை தெரிந்தெடுத்தாரே. மகிமை மாட்சிமை மறந்திழந்தோராய் கொடுமை குருசை தெரிந்தெடுத்தாரே. மாயலோகத்தோடழியாது யான் தூய கல்வாரியின் அன்பை கண்டிடவே. மாயலோகத்தோடழியாது யான் தூய கல்வாரியின் அன்பை கண்டிடவே. அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே, சிறுமை அடைந்தே தொங்குறார், சிறுமை அடைந்தே தொங்குறார். அழகுமில்லை சௌந்தரியமில்லை அந்த கெடுற்றார் எந்தனை மீட்க. அழகுமில்லை சௌந்தரியமில்லை அந்த கெடுற்றார் எந்தனை மீட்க. பல நிந்தைகள் சுமந்தாலுமே பதினாயிரம் பேரிலும் சிறந்தவரே. பல நிந்தைகள் சுமந்தாலுமே பதினாயிரம் பேர்களில் சிறந்தவரே. அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே, சிறுமை அடைந்தே தொங்குறார், சிறுமை அடைந்தே தொங்குறார். முள்ளின் முடியும் செவ்வங்கி அணிந்தும் கால் கரங்கள் ஆணிகள் பாய்ந்தும். முள்ளின் முடியும் செவ்வங்கி அணிந்தும் கால் கரங்கள் ஆணிகள் பாய்ந்தும் குருதி வடிந்தவர் தொங்குறார், வருந்தி மடிவோரையும் மீட்டிடவே. குருதி வடிந்தவர் தொங்குறார், வருந்தி மடிவோரையும் மீட்டிடவே. அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே, சிறுமை அடைந்தே தொங்குறார், சிறுமை அடைந்தே தொங்குறார். அதிசயமிது இயேசுவின் சிநேகம், அதிலும் இன்பம் அன்பரின் தியானம். அதிசயமிது இயேசுவின் சிநேகம், அதிலும் இன்பம் அன்பரின் தியானம். அதையே நீ நிதம் வாழுவேன், அவர் பாதையை நான் தொடர்ந்தே இடவே. அதையே நீ நிதம் வாழுவேன், அவர் பாதையை நான் தொடர்ந்தே இடவே. அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே, சிறுமை அடைந்தே தொங்குறார், சிறுமை அடைந்தே தொங்குறார். சிலுவை காட்சியை கண்டு முன்னேறி சேவை புரிவேன் ஜீவனும் வைத்தே. சிலுவை காட்சியை கண்டு முன்னேறி சேவை புரிவேன் ஜீவனும் வைத்தே. என்னை சேர்ந்திட வருவேன் என்றார், என்றும் உண்மையுடன் நம்பி வாழ்ந்திடுவேன். என்னை சேர்த்திட வருவேன் என்றார், என்றும் உண்மையுடன் நம்பி வாழ்ந்திடுவேன். அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே, சிறுமை அடைந்தே தொங்குறார், சிறுமை அடைந்தே தொங்குறார்.